ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்லணும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி காலை வணக்கம் டு ஆல். ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு போட்டுட்டு தான் போயிருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த ஹைப்பியம் தட்டி விடுங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சண்டை நடந்திருக்கும். பிரஜன் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறமா அப்போது ஒரு விஷயம் ரகசியமாக சொல்லியிருப்பாங்க, நீ தப்பு பண்ணிட்ட வெளியே போய் பாரு அப்படின்னு. அவர் ஒன்றுமே கேஷுவலாக என்ன ஒரு மைண்டில் ஒன்றுமே இல்லை, என்ன புரியல, நான் உங்ககிட்ட ஏதாவது பேசுகிறதா இல்லை, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த நேரத்தில் திவ்யா வந்திருப்பாங்க. அப்பயே பேசியிருக்க மாட்டாங்க. எனக்கு அப்பயே தோணுச்சு சண்டை வர போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டை வந்துருச்சு. ஒன்றும் இல்லை, பிரஜன் அந்த பெட்டில் வந்துட்டு இவங்க சாண்ட்ராவோட துணி வந்திருக்கு, இதை எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்கன்னா அந்த இடத்த அவங்க பிடிக்கிறதுக்கு தூங்குறதுக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, காலையில் நான் எடுத்து வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை அதுங்களே லெட்ரு வந்துடும், அதனால் நான் எடுத்து வைக்கிறேன்றாங்க. சண்டை வருது. அப்போ தான் வந்து அவங்க வார்த்தைகள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சொல்லவா, நீ என்ன பண்ணன்னு சொல்லவா அப்படின்னு. நான் என்ன பண்ண சொல்லு அப்படின்னு திவ்யா கேட்பாங்க. கம்முன்னு போயிடு, உனக்கு ஒரு ஹியூமனிட்டி இல்லை, ஏன் நானே முடியாமல் அழுதுட்டுருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா விஜய் பார்வதிக்கிட்டையும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, நான் 4 நாளாக கேமே விளாட்லன்னு சொல்லிட்டு அரோரவும் கனியும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு திவ்யா என்கிட்ட வந்து சொல்கிறா. அதுக்கப்புறம் நான் போகணும் அப்படின்னு அங்கே வந்து யார் இந்த வீட்டில் இருப்பாங்க 2 பேர் சொல்லுங்கள் அப்படின்போது பிரஜனும் எஃப்ஜேவும் சொல்கிறப்போ நான் போகணும்னு அவன் நினச்சிருக்கா இப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் போயிருக்கோம். அவங்க மண்டைக்குள்ளே போட்டு குழப்பியிருப்பாங்க. இப்போது தனியாக உட்காந்து செம்மையாக அழுகுறாங்க. இப்போனா மீன்ஸ் நைட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. திவ்யா வந்துட்டு வா தூங்கலாம் அப்படின்னு கூப்பிட்டா சைலண்ட்டாக இருக்காங்க, எதுவுமே பேசலை. அதுக்கப்புறம் சபரியும் கனி வராங்க. இந்த மாதிரி நேரத்தில் எனக்கு சபரி கொஞ்சம் பிடிக்குது. ஏன்னா என்னதான் சபரி வந்து ஒரு சில கேமில் வந்து ரொம்ப இப்போ போன வாரம்லாம் பெருசாக பண்ணவே இல்லை. அவருக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சொம்பு தூக்குற விஷயங்கள் தான், சரிங்களா? அதுக்கு வேறு ஏதாவது பண்ணியிருக்கணும். சரி ஓகே. இப்போ என்னென்னா சூப்பராக வந்து அங்கே ஒரு ஆறுதலும் சொல்கிறாரு, ப்ளஸ் கேட்குறாங்க என்னாச்சு சொல்லு அப்படின்போது அப்போ தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பிரஜனோட பெட்டில் வந்து அதான் 2 துணி இருந்திருக்கு, சரிங்களா? அதாவது அந்த சண்டே எபிசோட் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் துணியெலாம் வரும் இல்லையா? அந்த துணி வந்த உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாதி துணியை கானா அவங்களோட இதில் வச்சுருக்காங்க. மீதி வந்துட்டு கொஞ்சோண்டு பிரஜன் இதில் இருந்திருக்கு, ஒரு 2-3 துணி சம்திங் இருந்திருக்கு. இவங்க திவ்யா வந்துட்டு அந்த 3 துணியை எடு அப்படின்றாங்க. இவங்க அழுதுட்டு இருக்கும்போது இவங்க இப்போ முடியாது, நான் நாளைக்கு எடுக்கிறேன் அப்படின்றாங்க. நாளைக்குன்னா அது உங்களுக்கு பேப்பரில் வந்து வந்துடும், எடுக்க சொல்லி Bigg Boss டீம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நான் அவனே எடுத்து வைக்கிட்டோமான்னு சொல்லும்போது அது ஒரு வம்படியாக பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தோணிருக்கு. உடனே அவன் என்ன வம்படியாக மூவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவங்க கத்திருப்பாங்க. நான் சொல்லவா, நீ என்ன பண்ணேன்னு சொல்லவான்னு கத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் போய் ஃபீல் பண்ணியிருப்பாங்க, திவ்யாவும் எல்லாம் முடிஞ்சிருக்கும். இதை வந்து சொல்கிறாங்க. அந்த துணி அப்படி எடுத்து வைக்கிறது என்ன ஆக போகுது, நாளைக்கு எடுத்து வைக்கிறேன்னு சொன்னேன், அதை எப்பயே செஞ்சாகணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறமா அழுவும்போது ஏன் திரும்ப அழுவுறீங்கன்னு கேட்கும்போது பிரஜனை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு. ஏங்க இங்கே தானே இருக்கார், என்ன மிஸ் பண்ணீங்கன்னா, இல்லை அவன் நிறைய கஷ்டப்பட்டான், இப்பயாவது அவனுக்கு பட வாய்ப்புகள்லாம் வருமானு தெரியல, அதனால தான் அப்படின்போது அவர் சூப்பராக வார்த்தை சொல்கிறார். என்னென்னா, முதல்ல எத்தனை பேருக்கு தெரியும் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ நிறைய பேருக்கு தெரியும், நிறைய லட்சக்கணக்கான பேருக்கு தெரியும். அப்படின்னும் போது அது கண்டிப்பாக நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எனக்குமே அந்த நம்பிக்கை வந்துடுச்சு. ஏன்னா Vijay Sethupathi நினச்சாவே அவருக்கு வந்துடும். அதுவும் இல்லாமல் வில்லன் ரோல்லாம் இப்போ வந்து புதுசு புதுசாக நிறைய பேர் வராங்களே, அந்த மாதிரி நம்ம பிரஜனுக்கு ஒரு வில்லன் ரோல் கிடச்சா பார்க்க மாட்டோமா? நானும் ரொம்ப ஆசையாக இருக்கேன், அவருக்கு வில்லன் ரோல் கிடச்சதுன்னா நல்லா செம்மையாக அவர் சூட்டபுள் ஆகும். அதை வந்து இங்கே நிரூபிச்சிட்டாப்புல. அது மாதிரி இருக்கும்போது நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் என்னென்னா, சாண்ட்ரா நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆகணும். ஏன்னா நான் நைட்டு வந்து வெளியே போகிறேன், என்னால் இருக்க முடியாதுன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இதை வந்து Bigboss கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க பாட்டு டப்புன்னு கிளம்பிட்டாங்கன்னா எல்லாமே இப்போ ஸ்பாயில் ஆகிடும்ல. ஸோ அப்போ வந்துட்டு நான் வெளியே போகிறேன், எனக்கு இங்கே யாரையுமே பிடிக்கல அப்படின் போது இவர் சொல்கிறார் கான்ஃபிடென்ட்டாக, நீ அங்கே வந்து அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க, நீ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஆள். 20 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த ப்ரெசன்ட் வேணும்னு சொல்லிட்டு ஸ்டாண்ட் பண்ணிங்களே, அந்த கான்ஃபிடென்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாண்ட்ரா. அதோடு இருங்க, என்ன ஆயிடுச்சு இப்போ, அதெல்லாம் அவர் சூப்பராக இருப்பார், நீங்கள் நல்லா விளையாடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குறாரு. எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அதனால தான் சபரி ஏதாவது ஒரு வகையில் வந்து பெரிய ஆளாக ஆகிடுவாரா இந்த Bigboss வீட்டுக்குள்ளான்னு பார்க்குறேன். இப்போ கேமில் கான்சன்ட்ரேஷன் கொடுக்குறா இல்லையோ இல்லையோ, இந்த மாதிரி வந்துட்டு இது நல்ல விஷயந்தான். இதையே ஒரு ஃபுல் டைமாக பண்ணிகிட்ருக்காரு, அதுதான் கொடுமையாக இருக்குது. அதுவும் அவங்க டீமும் இவங்க டீமும் ஆப்போனன்ட் டீமாக இருக்கும்போது கூட வந்து அந்த டீமுக்கு சொல்லும்போது என்ன ஆகும்னா, இந்த டீம்லேருந்து அந்த டீமில் போயிட்டு ரகசியமாக அவங்களுக்கு ஒரு கூட்டுறவு. அதனால தான் என்ன ஆகுதுன்னா, இந்த டீம் எல்லாம் எதிரி டீம் மாதிரி, ஏன்னா டீம் பிரிச்சிட்டாங்க அவங்க உண்மையிலேயே எதிரியா, அந்த வாரத்துக்கு அவங்க அவங்க கேமுக்கு உண்மையாக இருக்கும்போது இவரும் இருக்கணும். இல்லாமல் அவர் பண்ணும்போது என்ன ஆகிடுது, அப்போ இவர் வந்துட்டு அந்த டீமுக்கு பேசுகிறாரு. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகிடுது, அவங்களாம் பற்றியா நம்மக்கிட்ட பேசாமல் இருக்காங்க, இவர் வந்து பேசுகிறாரு, அப்போ இவருக்கு தான் நம்ம பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும்னு போட்டு கொடுத்துட்றாங்க. இதுதான் நடக்குது. ஓகே, இதை இவர் தடுத்தால் தான் அங்கே அது எல்லாமே மாறும். பார்க்கலாம். அதாவது சபரி தடுக்கணும். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.